எல்லாருக்கும் வணக்கம். இது மாந்திரீக மந்த்ராலயம், உங்கள் சண்முகம். நம்ம மாந்திரிக தொடர்பான சில விஷயங்கள் போடுறோம். அது போடும்போது சிலர் வந்து புக்கு கேட்குறாங்க. புக்கு வந்து ஏற்கனவே நான் ஒரு டைம் பண்ணியிருக்கேன். மொத்தமாக வந்துட்டு ஒரு 108 பேஜு. அது எல்லாமே வந்து 108 பேஜுமே வந்து பிடிஎஃப்பில் வந்து கொடுத்தேன். ஏன்னா பிரிண்ட்டு போட்டால் செலவு அதிகமாகும் அப்படின்னு ஒரு 501 ரூபா தட்சணையில் கொடுத்தேன் எல்லாருக்கும். அந்த பீரியடில் நிறைய பேர் வாங்கினாங்க. அது பிரிண்ட்டு உங்களுக்கு தேவையான பேஜ் வரைக்கும் பிரிண்ட்டு போட்டுங்கன்னு சொன்னேன். ஏன்னா இது எல்லாமே வந்து என்னுடைய பூஜை முறைகள் வந்து நான் அதில் பண்ணியிருப்பேன். இந்த புக்கு பழைய புக்குங்க இருக்கும், அதை வந்து ஃபோட்டோ எடுத்து பிடிஎஃப்பில் அனுப்புறது, அது மாதிரி மாந்திரிக புக்குங்களை வந்து பிடிஎஃப் எடுத்து அனுப்புறது, அந்த மாதிரி இல்லை. இது எல்லாமே முழுக்க முழுக்க என்னுடைய பூஜை முறைகள் என்ன இருக்கோ அதை வந்து அனுபவபூர்வமான பூஜை முறைகள் வச்சு அந்த புக்கை ரெடி பண்ணேன். ஒரு 108 பேஜ் ஏதோ அது பிடிஎஃபாகவே அனுப்பினேன். ஏன்னா பிரிண்ட்டு போட்டால் ஒரு 2000 ரூபா 3000 ரூபா செலவாகும், அது வந்து வாங்குறது கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வாங்கி படிக்கட்டுன்றதுக்காக பிடிஎஃப் அனுப்பினேன். 501 ரூபா வாங்கிட்டு. அந்த பீரியடில் ஒரு சிலர் மட்டும் அதை வாங்கி அதிகமான விலைக்கு வந்துட்டு பிடிஎஃபாக விற்றாங்க. அது எனக்கு ஒரு சில பேர் சொன்னாங்க, இந்த மாதிரி உங்கள் பிடிஎஃப் வந்து இந்த ரேட்டுக்கு விற்கிறாங்க ஒருத்தர் அப்படின்னு சொல்லி. நம்ம கொடுத்ததே எதுக்கு கொடுத்தோம்னா, எல்லோரும் சில விஷயங்கள்லாம் எல்லாருமே தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க அதை கம்மியான பட்ஜெட்டில் ஒரு கம்மியான காசு கொடுத்து வாங்கி படிச்சுக்கிட்டோம் தெரிஞ்சுக்கிட்டோன்றதுக்காக தான் கொடுத்தோம். நான் அதையும் தவறாக பயன்படுத்துகிறாங்கன்னு ஒன்று நிறுத்திட்டேன். நான் அதை கொடுக்கறத நிறுத்திட்டேன். அதுக்கப்புறம் அது கொடுக்கல. அடுத்தது ஒருத்தர் வந்துட்டு நம்மளுக்கு நம்ம பூஜைக்கு வந்து நாங்கள் வந்து கோவில் வச்சுருக்கோம், அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோம், எனக்கு வந்துட்டு எந்திரம் வேணும், தீட்சை வேணும், எவ்வளோ அப்படின்னு கேட்டாங்க. நான் முன்னாடியே சொன்னது தான், தீட்சை அப்படிங்கிறது காசு கொடுத்து கொடுக்கறதில்ல, காசு வாங்கிட்டு கொடுக்கறதில்ல. தீட்சைன்றது நம்ம என்ன பூஜை பண்ணுறோமோ அந்த பூஜையோடைய ஒரு சிறு துளியை வந்து அவங்களுக்கு தானமாக கொடுக்கறது தான் தீட்சை. அப்படின்னும்போது அதுக்கு காசை வாங்கின்னு கொடுத்தோன்னு சொன்னால் அது வியாபாரம் ஆகிடும். அதனால் அது பணம் வாங்காமல் தான் கொடுக்கணும். தீட்சை கொடுக்கறதுக்கு காசு வாங்கக்கூடாது. வாங்கக்கூடாதுன்றது தான் அதனுடைய விதிமுறை அதுதான். ஆனால் காசை வாங்கின்னு செய்கிறதுன்றது ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட விஷயம், அதை நம்ம போயிட்டு கேட்க முடியாது. ஆனால் எந்திரத்துக்கு கண்டிப்பாக காசு ஆகும். ஏன்னா அந்த எந்திரம் எழுதுறதுக்கும் அதுக்கான பூஜை, அதுக்கு உயிர் கொடுக்கறது, சுத்தி பண்ணுறது, இந்த மாதிரியான எல்லா விஷயத்துக்கும் செலவாகும். அந்த எந்திரத்துக்கு தான் காசு செலவாகுமே தவிர தீட்சைக்கு காசு செலவாகாது அப்படின்றத சொல்லியிருக்கேன். அதை தான் திரும்பவும் உங்களுக்கு வந்து பதிவு பண்ணுறேன். அப்புறம் நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணுவாங்க, இந்த விஷயம் இது மாதிரி பிரச்சனை இருக்குது, அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்வாங்க. சரிங்க, அதை பற்றி டீட்டெயிலில் நான் கேட்குற சில டீட்டெயில் அனுப்புங்க அப்படின்னுவேன். அதோட வந்து போயிடுவாங்க. டீட்டெயில் அனுப்புறதுக்கு தயங்குறவங்க எப்படி இந்த விஷயத்தை செய்வாங்க? இந்த பூஜை முறையை எப்படி செய்வாங்க? டீட்டெயில் அனுப்புறதுன்றது ஒன்றுமே இல்லை, வாட்ஸ்அப்பில் அனுப்புறது தான். அதையே செய்கிறதுக்கு அவ்வளோ தயக்கம், அவ்வளோ பயம் இருக்கிறவங்க எப்படி அந்த பூஜையை செய்வாங்கன்றது என்னுடைய கேள்வி. அதனால் டீட்டெயில் கேட்குறாங்கன்னா கண்டிப்பாக ஒரு நோயாளினா அவங்க கையை பிடிக்கணும். ஒரு நோயாளியை வந்து டாக்டர் கையை பிடிச்சி பார்ப்பாங்க, நாடி பிடிச்சி பார்ப்பாங்க. பார்த்து தான் இவங்களுக்கு இந்த நோய் இருக்குது, இந்த இத்தனை இந்த நாடி துடிப்பு இத்தனை இருக்குது, அப்போ இவங்களுக்கு இந்த நோயோட அறிகுறி இருக்குன்றது சொல்ல முடியும். எதுவுமே இல்லாமல் போய் உட்காந்து உடனே பார்த்துட்டு உங்களுக்கு இந்த நோய் இருக்குதுன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டா அப்புறம் அந்த மருத்துவருக்கு என்ன மரியாதை இருக்குது? நான் கையெல்லாம் காட்ட மாட்டேன், எனக்கு ஸ்டெதஸ்கோப் வச்சு பார்க்கக்கூடாது, என்ன அப்படியே எனக்கு நோயை சரி பண்ணுங்கன்னு சொல்கிறதில்ல இருக்குது. அந்த மாதிரி சொல்கிற மாதிரி இருக்குது இவங்க பண்ணுறது. இந்த விஷயங்கள்லாம் வந்துட்டு டீட்டெயில் கேட்டால் அனுப்புங்க. அப்படி இல்லை அனுப்புறதுக்கு விருப்பம் இல்லை, பயம் இருக்குன்னா இந்த ஃபோனே பண்ணக்கூடாது, அவங்களுக்கு ஃபோன் பண்ணக்கூடாது. எதுவுமே இல்லாமல் உங்களுக்கு வந்து ஏதாவது செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டா அதுக்குன்னு நிறைய பேர் இருக்காங்க. எந்த டீட்டெயிலும் வேணாம், சும்மா நீ பணம் மட்டும் அனுப்பு போதும், செஞ்சு கொடுத்துறேன் அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அங்கே அனுப்புங்க, அங்கே செய்யுங்க, அதெல்லாம் போங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த இது வந்து வேறு மாதிரி இடம். எந்த வித தகவலும் இல்லாமல் எந்த விஷயமும் செஞ்சு தர்றது கிடையாது நம்ம. சரிங்களா? இதுக்கு இது ஒரு பிரச்சனை இருக்குது. இதுக்கு அடுத்தது வந்துட்டு, ஏன்னா இதெல்லாம் ஏன் சொல்லிடுறேன்னா முன்னாடியே இந்த சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் வருது என்கிட்ட. அதனால் இதுக்கு அடுத்தது வந்துட்டு ஏற்கனவே வந்து ஒரு 2 பேர் லவ் பண்ணுறாங்க, லவ் பண்ணி முடிச்சிடுறாங்க. லவ் பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் அந்த பையன் வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறான். அப்போனா அவன் நம்மளை இந்த பொண்ணை பிடிக்கலன்னு விட்டு போகணும், இல்லை அந்த பொண்ணுக்கிட்ட ஏதோ ஒரு குறை இருக்குன்னு விட்டு போகணும், இல்லை இந்த பொண்ணோட பெஸ்ட்டாக ஒரு பொண்ணை தேடின்னு போயிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறான். இவ்வளோதான். எனக்கு அவங்க அந்த பொண்டாட்டியும் புருஷனையும் பிரிச்சுட்டு என் கூட சேர்த்து வைங்க அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு வராங்க. இது எந்த விதத்தில் நியாயம்னு எனக்கு தெரியல. லவ் பண்ணீங்க, அது உங்கள் விருப்பப்பட்டு லவ் பண்ணீங்க, விருப்பம் இல்லை பிரிஞ்சிட்டிங்க, இவ்வளோதான் முடிஞ்சிச்சு. ஆனால் சம்மந்தமே இல்லாத ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ண பொண்ணை வந்துட்டு பிரிக்கணும் அப்படின்றது பெரிய பாவம் இல்லையா? அது செய்யலாமா? அவன் நம்மளை விட்டுட்டு போனானா, போடா நீ இல்லைன்னா இன்னொருத்தன் எனக்கு போடா, எனக்கு உனக்கு ஒரு பொண்ணு கிடைக்க எனக்கு ஒரு பையன் கிடைக்க மாட்டான், இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணிட்டு போயிடுங்க, அவ்வளோதான். அதை விட்டுட்டு கல்யாணம் எதாவது எதிர்பார்ப்போட கல்யாணம் பண்ணி வந்த ஒரு அப்பாவி பொண்ணை பிரிக்கணும் அப்படின்றது எவ்வளோ பெரிய தப்பு. அது செய்யக்கூடாது, எப்பயுமே செய்யக்கூடாது. முடிஞ்சால் நம்ம வாழணும், இல்லையா ஒதுங்கி போயிடணும். அடுத்தவங்க வாழ்க்கையை கெடுக்கக்கூடாது. இதே ஒரு கணவன் மனைவி இருக்கிறாங்க அப்படின்னா, கணவர் வந்து இன்னொரு பொண்ணு கூட தொடர்பில் இருக்கார் அப்படின்னா அதை பிரிச்சிடலாம். அது வந்துட்டு தர்மத்துக்கு உட்பட்டது தான், நியாய தர்மத்துக்கு உட்பட்டது தான், அதை செய்யலாம். ஆனால்
ம்.
புதுசாக கல்யாணம் ஆனவங்க, அந்த பொண்ணு யாருன்னே தெரியாது இந்த பொண்ணுக்கு, இல்லை என் லவ்வரை என் கூட சேர்த்து வைங்க, அந்த பொண்ணை பிரித்து விட்ருங்கன்னு சொல்கிறதெல்லாம் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப மிக மிக கேவலமான ஒரு விஷயம். அது செய்யவே கூடாது, எப்பயுமே செய்யக்கூடாது. சரிங்களா? சில தவறுகள் நம்ம இன்றைக்கி செய்யும்போது இனிப்பாக இருக்கும். அதே தவிர ஒரு 5 வருஷம் கழித்து நமக்கே திருப்பி பூமரங்கு மாதிரி வரும்போது அப்போ தான் தெரியும் நம்ம எவ்வளோ பெரிய தப்பு பண்ணோம் அப்படின்னு. அதனால் எப்பயுமே செய்யாதீங்க அந்த தப்பை. உங்களுக்கு உரிமையான ஒரு விஷயன்றது உரிமையாக இருந்தால் மட்டும்தான் அதை நீங்கள் தேடணும். கல்யாணம் ஆனால் தான் அது உரிமை. கல்யாணம் ஆகாத வரைக்கும் நீங்கள் யாரும் அவங்க யாரும். கல்யாணம் ஆகலைன்னும் போது வந்து அது உரிமை கொண்டாடுறோம் அப்படின்னா விருப்பப்பட்டு பழகுறோம், பழகிட்டு இருக்கிறோம். விருப்பம் இல்லை, பிரியிறோம், முடிஞ்சு போச்சு. அவனை பழி வாங்கணும்னு சொல்கிறது வேறு. ஏன்னா என்னை ஏமாற்றிட்டான் அவனை பழி வாங்கணுன்றது வேறு விஷயம், அதை செய்யலாம். ஆனால் சம்மந்தமே இல்லாமல் ஏதோ ஒரு வீட்டிலேருந்து வந்த ஒரு பொண்ணை, அதுக்கு தெரியாது இந்த விஷயம், உங்கள் விஷயம் எதுவும் தெரியாது அதுக்கு. வந்த பொண்ணுக்கு நீங்கள் 2 பேர் லவ் பண்ணது தெரியாது. அது திருமணம் பண்ணி வந்து நல்ல லைஃப் செட்டில் ஆகணும்னு வருது. அந்த பொண்ணை பிரிக்கணுன்றது வந்துட்டு இருக்கிறதுலே மகா மோசமான ஒரு விஷயம். அது செய்யவே கூடாது. சரிங்களா? மாந்திரிகன்றது ஏதோ நம்ம இஷ்டத்துக்கு ஆட்டி வைக்கிறது இல்லை. நமக்கு தேவையானதை மட்டும்தான் செஞ்சுக்க முடியும். கற்பனைக்கு மீறிலாம் ஒரு விஷயத்தெல்லாம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா அதனுடைய பாதிப்பு உங்களுக்கு கண்டிப்பாக வரும். இதெல்லாம் சொல்கிறதுக்கு தான் இந்த லைவ் வீடியோ. சரிங்களா? நன்றி, வணக்கம்.